வணக்கம். இன்னைக்கு நம்ம மூலச்சூட்டுல ஒரு வகையான மூலத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி சொல்லிட்டேன், மூலச்சூடு அப்படின்றது தான் piles, ஃபிஷர், ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது மூலம், piles அப்படின்னா என்னன்றதை பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இதுதான் நம்மளுடைய மலம் வெளியேறும் துவாரம். இதுதான் நம்மளுடைய ஆனல் ஸ்ட்ரக்சர். இப்படிதான் இருக்கும். மலம் வெளியேற துவாரம் வந்து இவ்வளவு பெருசாலாம் இருக்காது, அப்படியே சுருங்கி தான் இருக்கும். நம்மளுக்கு மலம் வரும்போது வெளியேறும், திருப்பி உடனே சுருங்கிக்கும். அதுக்கு முக்கிய காரணம் இங்கே ஸ்பிரிண்டர் அப்படின்ற ஒரு மசில்ஸ் இருக்கிறதுனால தான் நமக்கு ஒரு ஃப்ரிக்ஷன், அதாவது பிடிச்சி பிடிச்சி இழுத்து நம்மளுக்கு மலம் வரும்பொழுது லூஸா வெளியேறுது. இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம ஒரு ஒரு மணி நேரம் டிராவல் பண்றோம், திடீர்னு நம்மளுக்கு வந்து மோஷன் வருது அப்படின்னாலும் அதை அடக்கி வைக்கிறதுக்கும் இந்த ஸ்பிரிண்டர் மசில்ஸ் தான் ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா அதுதான் சுருங்கி விரியத்தன்மை, நம்மளுக்கு வந்து அந்த ஒரு ஹோல்டு பண்ற கெப்பாசிட்டி அந்த மசில்ஸ்க்கு இருக்கு. ஸோ அந்த மசில்ஸ் பிளஸ் இது இல்லாமல் நம்ம ஆனல் கிளாண்ட், அதாவது நம்ம ஒரு மலம் வெளியேறதுக்கு ஒரு இந்த திரவம் வேணும். எப்படி நம்ம உடம்புல வந்து செபாட்டினியஸ் கிளாண்ட், தோல் வந்து நல்லா ஒரு பளபளப்பா இருக்கிறதுக்கு ஒரு செபாட்டினியஸ் கிளாண்ட் வேணுமோ, அதே மாதிரி எச்சி நாக்குல சுரந்துகிட்டே இருக்கணும், ஒரு வித பிசுப்பு தன்மைக்கு சலைவரி கிளாண்ட் இருக்கணுமோ, இந்த மாதிரி நம்ம உடம்புல எல்லா இடத்தையும் கண்ணு நல்லா ஈரமா இருக்கணும்னா லாக்ரிமல் கிளாண்ட், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஈரத்தன்மை இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கும். அதாவது ஈரத்தன்மை அப்படின்றது காஞ்சி போகாம ட்ரைனஸ் ஆகாம இருக்கணுன்றதுக்காக அந்த ஈரத்தன்மை இருந்தாதான் நம்ம ரொம்ப ஒரு ஆக்டிவா இருக்கும். ஒருவேளை இப்போ நீங்க கண்ணில் வந்து லாக்ரிமல் கிளாண்டே இல்லை அப்படின்ற பட்சத்துல கண்ணு அப்படியே எரியும், கண்ணை நம்மளால திறக்கவே முடியாது, கண்ணு ரொம்ப சிவப்பா இருக்கும், கண் பார்க்கவே முடியாது, கண்ணையே திறக்க முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலை வந்துடும். எனக்கு தோல்ல வந்து செபாட்டினியஸ் கிளாண்ட் இல்லை அப்படின்ற பட்சத்துல ரொம்ப ட்ரையா ஒரு மாவு மாதிரி பிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நம்ம உடம்புல அந்த நீர்த்தன்மை வரணும்ட்டு இது இயற்கையாவே நம்ம உடம்புல நடக்கிற விஷயம். அதே மாதிரி மலம் இலகா வெளியே வரணும், ஃப்ரீயா வரணுன்றதுக்காக ஆனல் கிளாண்டுன்னு ஒரு பகுதி இருக்கும். அதுக்கப்புறம் குஷன், ஆனல் குஷன், அதாவது மலம் வெளியே வரும்போது ஒரு வித ஸ்பாஞ்சில் வந்ததுன்னா நமக்கு ஈஸியா வெளியே வரும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் நம்ம உடம்புல இப்படிதான் இருக்கு. ஒரு குஷன் மாதிரி ஒரு சாஃப்டா ஸ்பாஞ்ச் இருக்கும். அதுக்கப்புறம் ஆனல் கிளாண்டு ஒரு திரவம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஸ்பிளிண்டர் அப்படின்ற ஒரு மசில்ஸ் இருக்கும். இப்படிதான் நம்மளுடைய ஆனல் பகுதியே இருக்க போகுது. இதுல நம்ம இன்னைக்கு பாக்குறது piles. பைல்ஸ்ல ரெண்டு வகை இருக்கு. அதுலயே இன்டர்னல் ஹேமராய்டு அல்லது எக்ஸ்டர்னல் ஹேமராய்டு. உள்ளே கட்டி இருக்குன்னா அது பேர் இன்டர்னல் ஹேமராய்டு. அதுவே அந்த கட்டி வந்து வெளியே தொங்குது அப்படின்னா எக்ஸ்டர்னல் ஹேமராய்டு. வெளியே வந்தாலும் நம்ம கையை உள்ள வச்சோன்னா உள்ள போயிடுது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சிலது வெளியவே வந்தே இருக்கும், உள்ள தள்ளாலும் போகாது. பெயினோட இருக்கும்பொழுது அந்த கட்டியை மட்டும் அப்படி கட் பண்ணி எடுப்பாங்க, திரும்பவும் வரும். ஆனா அது ஏன் வருதுன்னு தெரியாது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா இந்த குஷன் பகுதி, அதாவது ஆனல் குஷன் பகுதி வந்து ஓவர் ஹீட்ல அழுத்தும் பொழுது அங்க ஒரு உராய், அதாவது அங்க ஒரு தேய்வு உண்டாகி அங்க இருக்க மசில்ஸ் தொய்வடைய ஆரம்பிக்குது. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இதுதான் மலம் வர துவாரம். மலம் வந்து நம்மளுக்கு ஒரு வித ரொம்ப கட்டியா இல்லாம ரொம்ப தண்ணியா இல்லாம ஒரு இலகா வரும்பொழுது ஈஸியா அந்த குஷன்ல பட்டு சாஃப்டா வெளியேறிடும். வெளியே வந்து இது நமக்கு நார்மல். ஆனா உடம்புல அந்த நீர்த்தன்மையே இல்லை, நம்ம சாப்பிட்ற பொருள் எல்லாமே அளவுக்கு அதிகமான மாவு ஐட்டம், ஆஹ் ரொம்ப ஒரு ட்ரைனஸ் பகுதி உணவா நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல மலமானது இறுகி போய் கட்டியாயிரும். கட்டியாகி அந்த குஷன்ல போயிட்டு அப்படியே அழுத்திக்கிட்டு வரும். குஷன் சாஃப்டா இருக்க வேண்டியது சாஃப்டா இருக்கும் குஷனு. நீங்க ஒரு தடவை ரெண்டு தடவை அழுத்தினா பரவாயில்ல, ஒவ்வொரு தடவையும் அந்த சாஃப்ட்ல போயிட்டு இப்படி இப்படி தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு வரும்போது அந்த சாஃப்ட் பகுதி என்ன ஆகும்னா அப்படியே மாதிரி புண் அரிக்க ஆரம்பிக்கும். அரிச்சு ஒரு ஸ்டேஜ்ல அங்க இருக்க மசில்ஸ் அப்படியே தொய்வடைஞ்சு தொங்க ஆரம்பிக்கும்.
இதனால தான் நம்ம மோஷன் போகும்போது எனக்கு ஒரு வித பெயினா இருக்கு, என்னன்னு தெரியல, ஒரு வித எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இது ரிப்பீட்டடா இந்த மாதிரி மலம் கட்டியாய் வந்துகிட்டே இருக்கும்போது அந்த சதையில இருந்து ரத்தம் கசியும் பொழுது மலம் வந்ததுக்கு அப்புறம் அந்த சதையில இருந்து தான் ரத்தம் கொட்டும். உடம்புக்குள்ள இருக்கிற ரத்தம்லாம் வெளியே வராது, பயப்பட வேணாம். நான் மோஷன் போனா என் உடம்புல இருக்க எல்லா ரத்தமும் போச்சுன்னா உடம்புல இருக்கிற ரத்தம் கிடையாது, இந்த குஷன் பகுதியில இருக்கிற அந்த ரத்தி அந்த சதை பகுதியில இருந்து ரத்தம் ஏன் மலம் அப்படியே அழுத்திட்டு வரதுனால அங்கிருந்து ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமா சொட்ட ஆரம்பிக்கும். இது நாளடைவுல இதே ப்ரொசீஜர் நம்ம தான் வாழ்க்கை முறையை மாத்த போறது கிடையாது. ஸோ அதனால மலம் எப்பவுமே நம்ம கட்டியாய் கட்டியாய் வரும்போது இதுல பட்டு பட்டு, அதாவது அந்த குஷன் பகுதி சதையில பட்டு பட்டு அந்த சதையானது வெளியே தொங்க ஆரம்பிக்கும். ஒரு ஸ்டேஜ்ல பெயின் வந்தோம்னா அதை கட் பண்ணி தூக்கிடுவோம். இன்னமும் நம்ம வாழ்க்கை முறை மாறாம இதே ப்ரொசீஜர் பண்ணும்போது இருக்கிற எல்லா சதையும், அதனால தான் ஒரு ஒரு சிலர்லாம் கேட்டீங்கன்னா நான் மூணு வருஷத்துல ஒரு ரெண்டு மூணு தடவை piles ஆப்ரேஷன் பண்ணிட்டேன்னு வேற பெருமையா வேற சொல்லுவாங்க. ஆனா வாழ்க்கை முறை ஏன் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை முறை மாறினீங்கன்னா இந்த தொந்தரவு இல்லாம இருக்கலாம். சரிங்க, இந்த மாதிரி நான் அப்பப்போ ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன், இல்லை எனக்கு இந்த மாதிரி piles எல்லாம் இருக்குது, மலம் கட்டி போறதுல என்ன இருக்கு அப்படின்னும் போது இது ரிப்பீட்டடா நடக்கும்பொழுது அங்க இருக்க சதைகள் எல்லாம் தொந்தரவாகும் போது மூளை நரம்புகள் பாதிக்கப்படும். இதனால படபடப்பு வர ஆரம்பிக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு மன நிம்மதி இருக்காது. இதெல்லாம் நிறைய பேர் இந்த பத்து இருபது வருஷமா மலம் தொந்தரவுல கஷ்டப்படுறவங்கலாம் போய் கேட்டு பாருங்க, எனக்கு பத்து வருஷமா piles இருந்துகிட்டே இருக்கு, எனக்கு அதனால மன நிம்மதியாவே இருக்க முடியலன்னு சொல்லுவாங்க. பத்து இருபது வருஷமா அது கூட தான் குடும்பம் நடத்திட்டு இருப்பாங்க அந்த நோயோட தான். ஆனா ஏன் வருது காரணம் தெரியாது. நான் எல்லாமே நல்லா தான் சாப்பிட்றேன், நிறைய கீரை சாப்பிட்றேன், எல்லாம் சாப்பிடுவாங்க, ஆனா வரல. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா பிராணனை சரி பண்ணிட்டு சாப்பிட்றதை எப்ப எந்த டைம்ல எப்படி சாப்பிடணும்னு தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி அந்தந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி உணவுகளை சாப்பிடணும். கண்டிப்பா அந்த மலம் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பீஸா, பர்கர், மைதா, கோதுமையில செஞ்ச உணவை தொடவே கூடாது. அதெல்லாம் தொடாம கண்டிப்பா அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீர் ஆகாரம் ஏதாவது எடுத்துக்கணும். அதுவே பனிக்காலம் மழை காலத்துல சூடா எடுத்துக்க சொல்லுவேன். இதே இந்த இந்த மாதிரி ஏதாவது வெயில் காலத்துல எது சாப்பிட்டாலும் சாப்பிடுங்க, ஆனா கொஞ்சம் நீர் ஆகாரமா ரொம்ப கூலிங் இல்லாம நார்மல் டெம்பரேச்சர்ல எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெயில் காலத்துல இப்படி எடுத்தீங்கன்னா உடம்புல எப்பவுமே நீர் தன்மை சுத்திக்கிட்டே இருக்கும்போது இந்த மலம் அப்படின்ற தொந்தரவுல இருந்து வர வாய்ப்பே இல்லை. அப்போ உள்ள அந்த கட்டி தொங்குச்சுன்னா அது பேர் இன்டர்னல், அதே கட்டி வெளியே வந்துச்சுன்னா எக்ஸ்டர்னல். அதை கட் பண்ணி தூக்குறது வைத்தியம் கிடையாது. இயற்கையோடு இணைஞ்சு நம்ம பயணம் பண்ணும்போது இது ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்தவித சர்ஜரியும் இல்லாம சூப்பரா சரி பண்ணிக்கலாம். இதற்கு ஏதாவது முத்திரை இருக்கா அப்படின்னா இந்த மூலம் வந்தவங்க அஸ்வினி முத்ராவை தாராளமா செய்யலாம். ஜஸ்ட் எப்படி செய்யணும் அப்படின்னா,
அஸ்வினி முத்ரா எப்படி செய்யணும் அப்படின்னா ஜஸ்ட்டு ஃப்ளாட்டாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துருக்கும்போது மூச்சை இன்ஹேல் பண்ணணும். இன்ஹேல் பண்ணும்போது வயிறானது வெளியே வரணும். மூச்சை இழுத்துட்டு அந்த மூச்சு இழுத்த மூச்சை அப்படியே கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணியிருக்கணும். அந்த ஹோல்டு மூச்சை நிறுத்தி வைக்கிற நேரத்தில் நம்ம மோஷன் போகிற ஆசன வாயை சுருக்கி சுருக்கி விரிக்கணும். ஒரு ஃபைவ் டைம்ஸ் சுருக்கி சுருக்கி விரித்ததுக்கப்புறம் பொறுமையாக ஹோல்டு பண்ண மூச்சை மூக்கு வழியாக தான் வெளியே அனுப்பணும். காற்று வெளியே வரும் பொழுது, மூக்கு வழியாக வரும்பொழுது வயிறானது பொறுமையாக உள்ளே போகணும். அதுக்கப்புறம் திருப்பி மூச்சை இன்ஹேல் பண்ணி ஹோல்டு பண்ணணும், மூச்சை நிறுத்தி வைக்கணும். அந்த டைமில் இதே மாதிரி ஆசன வாயை சுருக்கி சுருக்கி விரிக்கணும். அதுக்கப்புறம் மூச்சை பொறுமையாக வெளியே அனுப்பணும். ரிப்பீட்டடாக ஒரு ஃபைவ் டைம்ஸ் ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க.
இந்த மூலம் பிரச்சனை இருக்கவங்களுக்கு வந்து மலாசனா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மலாசனா அப்படின்றது இந்தியன் டாய்லெட்ல நம்ம உட்கார ப்ரொசீஜர். இப்போ இந்தியன் டாய்லெட்டும் யூஸ் பண்றதுல எல்லாம் வெஸ்டர்ன் டாய்லெட் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து ஆசனங்களா நம்ம ரெகுலராக செய்யணும். அதே மாதிரி புஜங்காசனா. இந்த மலாசனா எப்படி செய்யணும் அப்படின்னா,
மலாசனா அது எப்படி செய்யணும் அப்படின்னா நம்ம இந்தியன் டாய்லெட்டில் உட்கார்ற மாதிரி உட்காரணும். உட்காந்து ரெண்டு கையும் கூப்பிட்டு உட்காரணும். அவ்வளோதான். ஜஸ்ட்டு சிம்பிள் எக்ஸசைஸ். ஒரு டுவெண்ட்டி செகண்ட் அப்படியே உட்காந்துருக்க போகிறோம். அதுக்கப்புறம் எந்திரிச்சு ரிலாக்ஸ். திருப்பி ரிப்பீட்டடாக இந்த ப்ரொசீஜரை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் செய்யணும்.
இந்த புஜங்காசனா இதே ப்ரொசீஜர்ல செய்யுங்க.
புஜங்காசனா எப்படி பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி படுத்துக்கணும். இது வந்து ஒரு பாம்பு படுத்துக்கிட்டு தலையை தூக்கி பார்க்குற மாதிரி இருக்கணும். இதுக்கு இன்னொரு பேரே வந்து கோப்ரா போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே படுத்துக்கிட்டு தலையை மேல் நோக்கி பார்த்துட்ருக்கணும். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ தலையை நல்லாவே பெண்ட் பண்ணலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி ரிப்பீட்டடாக பண்ணணும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.
இதற்கு ஏதாவது இப்போ எனக்கு மூலம் வந்துருச்சு, அதுக்கு ஏதாவது ப்ரிகாஷன் பண்ணலாமா, இப்போ எனக்கு ரொம்ப பெயினாக இருக்குன்னா ஆலோவேரா கற்றாழையை எடுத்துக்கோங்க. அந்த கத்தாழையை மேலே இருக்க தோல் எடுத்துட்டு உள்ள குட்டி குட்டியாக அந்த ஜெல்லு மாதிரி இருக்கும், அதை எடுத்து நல்லா விளக்கெண்ணெயில வதக்குங்க. நல்லா விளக்கெண்ணெயில வதக்கிட்டு அதை ஆற விட்டு மோஷன் போகிற இடத்துல வச்சு ஒரு கோமணம் மாதிரி கட்டிட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்ப வருஷமா மூலம் இருக்கு அப்படின்னா கம்பல்சரி ஒரு நாளைக்கு ஒரு வேளை தினமுமே ஒரு ஒரு வாரம் தொடர்ந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யுங்க. எனக்கு எப்பயாவது தாங்க வரும் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையாவது இந்த கத்தாழை மற்றும் இந்த விளக்கெண்ணெயை தடவி வதக்கி கட்டிக்கிட்டே வாங்க. கண்டிப்பா இந்த மூலம் போகும்பொழுது, மூலம் பிரச்சனை இருக்கு இல்ல ஃபிஸ்டுலா ஃபிஷர் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, மோஷன் போகும்பொழுது நீங்க மோஷன் போய் உட்காருறீங்க அப்படின்னா அந்த டைம்ல எல்லாமே கண்டிப்பா சுடுதண்ணி பக்கத்துல வச்சுக்கோங்க. சுடுதண்ணி வச்சே கழுவுங்க. மோஷன் போய்கிட்டே இருக்கும்போதே கொஞ்சம் சுடுதண்ணி எடுத்து அந்த ஆனல் பகுதியில், அதாவது மோஷன் போற பகுதியில கொஞ்சம் சுடுதண்ணி லைட்டா ஊத்திக்கிட்டே இருங்க. இது வந்து மேற்கொண்டு வராமையும் அங்க இருக்க மசில்ஸுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமையும் நம்ம உடம்ப தன்னைத்தானே புதுப்பிக்கிறதுக்கும் கதகதப்பா வச்சுக்கிறதுக்கும் நீங்க ஊத்துற சுடுதண்ணி ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல அடுத்தது ஃபிஷர் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நன்றி.